ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக கிறிஸ்பியான ஒரு சூப்பரான ஒரு தோசை ரெசிபி பார்க்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி. இந்த தோசை ரெசிபிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரெண்டு வகையான சட்னி, ரெண்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை வந்து கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக இந்த தோசை ரெசிபியை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஊற வைக்கிற டைம் மட்டும்தான், மற்றபடி ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் எந்த கப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கப்பை யூஸ் பண்ணி பருப்பு அளந்துக்கோங்க. கடலைப்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ரெண்டு அல்லது மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் பருப்பு முழுகிற அளவுக்கு நல்லா நிறைய தண்ணி சேர்த்து மூணு மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஊற வச்சிருங்க. பருப்பு நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, ஒரு கால் கப் தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ட்ராப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகாய் எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓரளவுக்கு கோர்ஸாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம். சட்னி வந்து திக்காகவே வச்சுக்கோங்க, தண்ணியாக வைக்க வேணாம். திக்காக வச்சாதான் இந்த சட்னி நல்லா இருக்கும். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு சட்னி ரெடி ஆகிடும். இது வந்து இட்லி, தோசை, வடை, பொங்கல், கோதுமை தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் எட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. தண்ணி வந்து நல்லா கொதிஞ்சிருக்கணும். அப்போத்தான் மிளகாய் புளியெல்லாம் நல்லா ஊறி வரும். புளி மிளகாய் ஊறினாதான் நமக்கு நல்லா அரைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாயும் புளியும் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து இப்போ ஒரு ஜாருக்கு மாற்றிக்கலாம். வெறும் மிளகாய் புளியை மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணியை எல்லாத்தையுமே சேர்த்துற வேணாம்.
இப்போ மிளகாயும் புளியும் சேர்த்தாச்சு. வெங்காயம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில் நான் இதில் சேர்த்துக்கிறேன். பச்சை வெங்காயம் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும் சட்னி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பூண்டு வந்து பெரிய சைஸில் மூணு பல் பூண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க. அதே போல் வெல்லம் வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம மிளகாயும் புளியும் ஊற வச்சோம் பாருங்க, அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா இதை ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி வந்து ரொம்ப நிறைய சேர்த்துடக்கூடாது, ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னியை பவுலுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை போதும் அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி வந்து ஓரளவுக்கு தண்ணியாக வச்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் வடை, பஜ்ஜி, போண்டாலாம் இருக்கு பாருங்கள், மசால் போண்டா, அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா முட்டை தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயம் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரிஃபைண்ட் ஆயிலில் தான் தாளிச்சிருக்கேன். நல்லெண்ணெய் கடலெண்ணெயில் தாளிச்சிங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அதே போல் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து தாளிச்சிக்கோங்க, நல்லா இருக்கும். உங்களுக்கு சட்னியில் கலர் தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி தாராளமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இந்த சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இங்கே ஊற வச்ச கடலை பருப்பு நல்லாவே ஊறி வந்துருச்சு. பாருங்க, பருப்பு வந்து இப்படி விரலால் வச்சு உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக உடையும். அப்படி உடஞ்சதுன்னா கரெக்டாக ஊறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால நான் தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன், நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா கம்மி பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்துட்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மூணு பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அரை கப்பு வெள்ளை ரவை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் கடலைப்பருப்புக்கு அரை கப் வெள்ளை ரவை சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ உப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இருக்கிற தண்ணியே போதுமானது. அப்படி பத்தலை அப்படின்னா மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பவுலுக்கு மாவை மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். திரி திரியாக இருந்துச்சு அப்படின்னா தோசை ஊற்றுறதுக்கு நமக்கு வராது. தேங்காயெல்லாம் நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ஒருவேளை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அரிசி மாவு இருந்தால் கலந்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை தவானை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தோசை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக பெருசாக திரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப அருமையாக வரும். இப்போ நல்லா திரட்டியாச்சு. இது வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும், ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ திரட்டி விட்டதுக்கப்புறம் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நான் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இவ்வளோ எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தோசை நல்லா குக் ஆயிடுச்சு. திருப்பி போட்டு இன்னொரு சைடு குக் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே வெளியில் எடுத்து நீங்கள் பரிமாறிக்கலாம். மேலேயெல்லாம் நல்லாவே வெந்திருக்கும், பயப்படவே தேவையில்லை. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோசை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா முறு முறுன்னு இருக்கும். நம்ம அரிசியெல்லாம் எதுவுமே சேர்க்கல, ஆனால் கிறிஸ்பியாக இருக்கும், பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து நான் தோசையை பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அவ்வளோதான், பர்ஃபெக்டான இன்ஸ்டண்ட்டான தோசை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க.
இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு ரெசிபிஸோடு சந்திக்கலாம். பாய்.